மாரி செல்வராஜ் வந்து திரைத்துறையில ஒரு நல்ல ஒரு டைரக்டர், நல்ல ஒரு இயக்குனர் அப்படிங்கிற இதை நாங்க அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அந்த ஒரு சாதிய வன்மத்தோட சில காட்சிகளை அவர் சாதிய தூக்கி பிடிக்கணும் அல்லது அவரோட ஜாதிக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு அவர் நினைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை திணிக்கிறார். அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து மருந்து தான் கொடுக்குறேன், ஜாதி தாங்கிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வந்து அது ஒரு நோய், அதுக்கு நான் மருந்து கொடுக்கங்கிற. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீ ஒரு போலி டாக்டர், நீ கொடுக்குற மருந்து வந்து காலாவதியான மருந்து அல்லது ஒரு தரங்கட்ட மருந்து, கெட்டு போன மருந்து, ஆளை கொல்லக்கூடிய மருந்துன்னு நான் சொல்றேன். அவர் மருந்து கொடுக்கறதா நினைச்சு விஷத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு.
உங்களை போன்று விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர் தான் இந்த படத்தை வந்து விமர்சிக்கிறாங்க. வெங்கடேஷ் பண்ணையார் கேரக்டரை நல்லவரா காமிச்சிட்டாங்க, அது ஓகே.
அதை மாத்தும் போது அண்ணன் அதான் அண்ணன்
ஆனா எப்படி பசுபதி பாண்டியன் கேரக்டரையும் ஒரு நல்லவரா காட்டலாம் அப்படிங்கறத உங்களுக்கு கோவம்.
எவ்வளவோ திரைப்படங்கள்ல துப்பாக்கி வச்சு சுடுதாங்க, அருவா வச்சு கொடூரமான முறையில வெட்டுறாங்க, கொடூரமா கொல்லப்படுறாங்க. Hari Nadar கொந்தளிக்கிறேன்னா ஏன் அந்த மாதிரி வன்முறையா படத்தை எடுக்கிறீங்கன்னு நான் கொந்தளிக்கல. மாரி செல்வராஜ் வந்து அமுக்கப்பட்டோம், ஒடுக்கப்பட்டோம், பிதுக்கப்பட்டோம் அப்படின்னு எல்லாம் சொல்லுதாருல அவர் சார்ந்த சமூகத்தை.
ஒடுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்ட இது வந்து கிண்டலா நான் பேசியே ஆகணும்னு நீங்க பேசுறீங்களோன்னு தோணுது.
அப்படி இல்லைன்னு, அப்படி இல்ல, நான் கிண்டலா அண்ணே, நான் கிண்டலா சொல்ல வரல.
இல்ல இது வந்து கிண்டலா பேசல, அதுல எனக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்றது வேற. நீங்க கிண்டல் தொனியில சொல்றீங்க. தூண்டும் விதமா இருந்துருச்சுன்னா நீங்க இவ்வளவு கேள்வி கேட்கலாம்.
உங்க
அது பேலன்ஸ்டா போகுது. நீங்களும் தூத்துக்குடியில இருந்து தான் வரீங்க, நானும் தூத்துக்குடியில இருந்து வந்திருக்கேன்.
அண்ணன் அப்படி இல்லை அண்ணன், அப்படி அப்படி கிடையாது அண்ணன், அப்படி கிடையாது, அப்படி கிடையாது அண்ணன்,
எந்த பதட்டமான சூழ்நிலையும் இல்ல. எல்லாரும் படத்தை பார்த்து என்ஜாய் பண்றாங்க, எந்த பிரச்சனையும் இல்ல. அவர் பேலன்ஸ்டா பண்ணி முடிச்சிட்டாரு.
அப்படி.
ஆனா நீங்க தான் வந்து தொடர்ச்சியா இதுல ஏதாவது பண்ணிடலாமா, நான் வீடியோ போடவா, இன்டர்வியூ கொடுத்து ஏதாவது பண்ணிடலாமா நீங்க தான் நினைக்கிறீங்களோன்னு எனக்கு தோணுது. வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
பைசன் திரைப்படம் வெளியாகி வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்குது. பெரும்பாலும் இந்த மாதிரி மாரி செல்வராஜ் அவர்களுடைய திரைப்படம் வரும்பொழுது நிறைய விமர்சனங்கள் எழுவும். ஜாதி ரீதியான தேவையற்ற விவாதங்களை அது உருவாக்குது அப்படின்னு விமர்சிப்பாங்க. தேவையான உரையாடல்களை தான் உருவாக்குது அப்படின்னு ஆதரிக்கிறவங்க சொல்லுவாங்க. ஆனா இந்த படத்துல ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூ அவர் கையாண்டிருந்த பொழுதுமே நிறைய பேர் வந்து கரெக்டா பேலன்ஸ் பண்ணியிருக்காரு மாரி செல்வராஜ் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருந்தாங்க. நிறைய விமர்சகர்கள் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனா நீங்க வந்து கொஞ்சம் வித்தியாசமா மாரி செல்வராஜ் தவறா சில விஷயங்களை சித்தரிச்சிருக்கிறாரு, இது தப்பு அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லியிருந்தீங்க. நானுமே படம் பார்த்துட்டேன். நீங்க சொல்லக்கூடிய உங்களுடைய சமூகத்தை சேர்ந்த வெங்கடேஷ் பண்ணையார் அவர்களையும் வந்து கந்தசாமிங்கிற கதாபாத்திரத்துல சித்தரிச்ச மாதிரி தெரியுது. அவரையும் வந்து ஒரு நல்லவராக தான் கதாபாத்திரத்துல காமிச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு என்ன விடயங்கள் வந்து இந்த படத்துல தவறா தெரியுது?
இல்லை, பொதுவாக ஒரு திரைப்படத்தை ஒரு திரை காவியமாக வெளிக்கொண்டு வரக்கூடிய இயக்குநர்களுக்கு வந்து பொறுப்புகள் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பொதுவாக மாரி செல்வராஜ் வந்து சவுத் ஜோன்ல இருந்து, அதுவும் எங்கள் மண்ணில் இருந்து தான் அவரும் இங்கே வந்து இன்னைக்கு ஒரு சிறந்த ஒரு இயக்குனராக இயங்கிக்கிட்டு இருக்கிறார். அதுக்கு வந்து உண்மையிலே நாங்களே ஒரு நம்ம மண்ணிலிருந்து வந்து ஒரு நல்ல படங்களை கொடுக்குறாருங்கிறதெல்லாம் நாங்களே அவரை பாராட்டலாம்.
பாராட்டுறீங்க, அதுல உங்களுக்கு சந்தோஷம் தான். நம்ம ஊர்ல இருந்து வந்தவர் ஒருத்தர் எப்படி இருக்காரு.
நம்ம மண்ணிலிருந்து வந்து இன்னைக்கு ஒரு திரைத்துறையில ஒரு நல்ல ஒரு டைரக்டர், நல்ல ஒரு இயக்குனர் அப்படிங்கிற இதை நாங்க அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அவருக்கு அந்த பொறுப்போட அந்த ஒரு ஜாதிய வன்மத்தோட சில காட்சிகளை அவர் சாதிய தூக்கி பிடிக்கணும் அல்லது அவரோட ஜாதிக்கு ஏதாவது ஒண்ண செய்யணும்னு அவர் நினைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை திணிக்கிறார். ஒரு கதைக்களத்துக்குள்ள அவர் திணிக்கிறார். அது அவர் திணிக்கப்படும் போது அவர் என்ன சொல்றாரு, நான் மருந்து, சில பேட்டிகள்லேயே அவர் கொடுக்குறாரு, நான் வந்து மருந்து தான் கொடுக்குறேன், இந்த ஜாதியை பிடிச்சி தாங்கிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வந்து அது ஒரு நோய், அதுக்கு நான் மருந்து கொடுக்கங்கிறார். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீ ஒரு போலி டாக்டரு, நீ கொடுக்குற மருந்து வந்து காலாவதியான மருந்து அல்லது ஒரு தரங்கட்ட மருந்து, கெட்டு போன மருந்து, ஆளை கொல்லக்கூடிய மருந்துன்னு நான் சொல்றேன். அவர் மருந்து கொடுக்கறதா நினைச்சு விஷத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். அது விஷமா மாறிக்கிட்டு இருக்கு. அது அவருக்கு தெரிய மாட்டேங்குது. அது அவர் இன்னும் பக்குவப்படணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ மோதல்களை தூண்டுற மாதிரி படம் எடுத்தால் தானே அந்த மாதிரி வரும். இப்போ உதாரணத்துக்கு நிறைய படங்கள் வருது, பெரிய பெரிய மீசை வச்சுக்கோங்க, ட்ரௌசர் போட்டு அதுக்கு மேலே லுங்கியை கட்டிக்கோங்க, நம்மெல்லாம் இறங்கிட்டாலே அவ்வளோதான், ஜெயில கட்டினதே எங்களுக்காக தான், இந்த மாதிரியான வசனங்களோட நிறைய படங்கள் வருது. அந்த மாதிரியான படங்கள்லாம் தவறான வழிகாட்டுதலாக இருக்குன்னு நீங்கள் சொல்ல மாட்டீங்க. ஆனால் நீ எப்படி இருக்கியோ அந்த மாதிரி தான்ப்பா நானும், ரெண்டு பேரும் ஒரே மண்ணில் தான் பிறக்கிறோம், ஒன்றா வளர்றோம், ஒரே சாப்பாடு சாப்பிட்றோம், ஒரே மாதிரி உடை உடுத்துறோம், உன் கோயில் பக்கத்தில் என் கோயில் இருக்குது, என் கோயில் பக்கத்தில் உன் வீடு இருக்குது. இப்படி இருக்கும்போது நமக்குள்ளே ஏன் பிரிவினேன்னு கேட்குற படங்களை மட்டும் நீங்கள் விமர்சிக்கிறீங்க, அது தப்புங்கிறீங்க, போலி டாக்டருங்கிறீங்க, விஷம் கொடுக்குறாருங்கிறீங்க, எப்படி?
அதாவது என்ன, பொதுவாக இந்த மண்ணை விட்டு இறந்து போன யாரையும் பற்றி பொதுவாக விமர்சனம் பேசக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவன் தான் நானுமே.
ம் ம்
ஆனால் இந்த மாரி செல்வராஜ் போன்ற இயக்குநர்கள் தேவையில்லாத ஒரு கட்டுக்கதைகளை திரைக்காவியமாக எடுத்து வெளியில கொண்டு வரும்போது சில விஷயங்களை நம்ம பேசக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுறோம்.
ம் இல்லை, புரியுது. நம்ம முழுசா பைசன் படத்திலே இருப்போம்.
பைசன் தான் நான் அந்த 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 பைசன்ல தான் சொல்ல வரேன்.
பைசன்ல என்னென்ன தப்பா இருக்குன்னு சொல்றோம்.
இந்த பைசன்ல அமீர் அவர்களோட கேரக்டரை கொண்டு வராங்க, அப்புறம் நம்ம லால் அவர்களோட கேரக்டரை கொண்டு வராங்க. அவர் வந்து இந்த படம் வர்றதுக்கு முன்னாடியே கூட என்னோட சமுதாயம் சார்ந்து சில விஷயத்தை அதில் வச்சிருக்கேங்கிற மாதிரி எல்லாம் பேட்டிகள் எல்லாம் கொடுக்குறாரு. அப்புறம் நம்ம படத்தை பார்க்குறோம். படத்தை பார்க்கும்போது அச்சு அசலா அது வந்து எங்க நாடார் சமுதாயத்துல அண்ணன் வெங்கடேச பண்ணையார் அவர்களோட கேரக்டரா அந்த லால் அப்படிங்கிறவரோட கதாபாத்திரம் அமைஞ்சிருக்கு.
ஆமா.
திரு அமீர் அவர்களோட கதாபாத்திரம் வந்து நம்ம பசுபதி பாண்டியன் அவர்களை குறிக்குது.
ம்.
எனக்கு இதுல எங்க இந்த படத்துல முரண்படுறேன் அப்படின்னா, எல்லாரும் இந்த படத்தை பார்த்துருக்கவங்க எங்க நாடார் சமுதாயத்திலே கூட எல்லாரும் என்ன நினைக்காங்க அப்படின்னா, வெங்கடேச பண்ணையாரா நல்லா தானே காமிச்சிருக்காங்க, ஏன் நீங்க அந்த படத்தை எதிர்க்கீங்கிற மாதிரி கூட ஒரு சிலர் சொல்றாங்க. அதுவே புரிதல் இல்லாம தான் சொல்றாங்கிறத நான் சொல்ல வரேன்.
அதை என்னென்ன பாயிண்ட்ல சொல்றீங்க?
ஏன் அப்படின்னா, இல்ல வெங்கடேச பண்ணையார் வந்து யாருக்கும் எந்த தீங்கோ அல்லது தேவையில்லாத பிரச்சனைகளுக்கோ போகக்கூடிய நபர் கிடையாது. முதல்ல ஏதோ ஒரு வகையில பசுபதி பாண்டியன் அவர்கள் இருந்தப்ப இந்த பசுபதி பாண்டியனோட கதாபாத்திரத்தை இந்த பைசன் திரைப்படத்துல அவங்க கொண்டு வரணுங்கிறதுக்குள்ள காரணமே இல்லை.
ம்.
பைசன் படத்துல அந்த கபடி பிளேயருக்கும் அமீர் அவர்களோட கேரக்டருக்கும் என்ன இருக்கு சொல்லுங்க.
இல்ல, எதனாலனா 2 சமூகத்துக்கும் தென் மாவட்டங்கள்ல கிட்டத்தட்ட 30 வருஷமா பகை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. உங்களுக்கு தெரியும் தொடர்ச்சியா என்னென்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். 2 ஆண்டு 3 ஆண்டு இடைவெளியில இந்த இந்த கேங்ல இருக்கவங்க யாராவது ஒருத்தருக்கு ஏதாவது ஒண்ணு நடக்கிறது, இவங்க திருப்பி பண்றது, இப்படி நடந்துகிட்டே இருக்குங்களா?
சரி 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 ம்
இதுக்கெல்லாம் ஒரு புல் ஸ்டாப் வைக்கணும்.
சரி.
2 பேருக்கும் ஒரு ஒற்றுமை ஏற்படுத்துங்கிற நோக்கத்தோட தான் நான் பண்ணேன் அப்படிங்கிறது அவருடைய
அருமையான அவரோட அந்த வாதத்தை நான் ஏற்கிறேன். அதாவது ஒற்றுமையா இருக்கணுங்கிறதுல வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஒற்றுமையா இருக்கணுங்கிறதுல உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ம்.
ஆனா அந்த பிரச்சனையோட ஆணி வேறு எதுல இருந்து ஆரம்பிச்சதுங்கிறதையும் பொதுமக்களுக்கு காமிக்கணும்.
ம்.
இப்ப தென்
ஆணி வேறனா நீங்க என்ன சொல்றீங்க? அந்த கூலினால ஆரம்பிச்சதா சார்?
தமிழகத்துல இருக்கக்கூடிய இப்ப எங்களை போன்ற இருக்கக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டமா இருக்கட்டும், தூத்துக்குடி மாவட்டமா இருக்கட்டும், தென்காசியா இருக்கட்டும், திருநெல்வேலியா இருக்கட்டும், விருதுநகரா இருக்கட்டும், மதுரையா இருக்கட்டும், ராமநாதபுரமா இருக்கட்டும், அங்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு அங்க உள்ள அந்த கள நிலவரம் தெரியும்.
ம்.
இப்ப இந்த அமீர் அவர்களோட கதாபாத்திரமும் அல்லது லால் அவர்களோட கதாபாத்திரமும் இன்னும் நீங்க இந்த திரையில காமிக்காத சுபாஷ் பண்ணையார் அவங்களோட கதாபாத்திரத்தோட ஒரிஜினல் என்ன அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா பொதுவா நீங்க சினிமாவில பார்க்கக்கூடிய இந்த படத்தை நம்மளே எனக்கே அந்த ஊர் நிலவரம் தெரியாம நான் அந்த படத்தை பார்த்தேன் அப்படின்னா அமீர் அவர்களோட கதாபாத்திரத்தை பாராட்டிடுவோம், லால் அவர்களோட கதாபாத்திரத்தை பாராட்டிடுவோம்.
ம்.
ஏன் அப்படின்னா இதுல வந்து சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்களை இவர் சொல்லாமலே இருக்கிறார். லால் அவர்களை காவல்துறை என்கவுண்டர் பண்ணுறாங்க. எப்ப பண்றாங்க? அமீர் அவர்களை லால் அவர்களோட குரூப் வந்து வெட்டி படுகொலை செய்யறாங்க.
ம்.
அதனால என்கவுண்டர் பண்றத மாதிரி காமிக்காங்க. ஆனா நிஜ நிலவரம் அது கிடையாது.
அப்படி இல்ல. 2 காலகட்டமே வேற வேற.
காலகட்டமே வேற. வெங்கடேச பண்ணையார் இறந்தது வந்து 2003, இவர் பசுபதி பாண்டியன் அவர் படுகொலை செய்யப்பட்டது வந்து 2012.
3 12.
இன்னொன்று வந்து லால் அவர்களோட சகோதரரை இவர் அமீர் அவர் வந்து கொன்னதா காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அது அப்படி இல்லை. பொதுவாகவே இறந்த ஒருத்தரை பேசணும்னு நான் நினைக்கலன்னு சொல்றதுக்கு வந்து இவர் மாரி செல்வராஜ் தான் நம்மளை பேச வைக்கிறாருங்கிறதுனால நான் சொல்ல வரேன்.
ம்.
பசுபதி பாண்டியன் அப்படிங்கிறவரோட ஆரம்ப காலம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, தூத்துக்குடி மாவட்டத்தோட காவல்துறையில் இருக்கக்கூடிய எந்த உயர் அதிகாரிகள்கிட்ட யார் வேணாலும் எப்ப வேணாலும் நீங்க கேட்டுக்கிடலாம். அதாவது ஹார்பரை மையமா வச்சு
ம்.
மாமூல் வாங்குறது அவங்களோட பிரதான தொழிலாவே இருந்துச்சு. கட்ட பஞ்சாயத்து, தேவையில்லாத கூலி படுகொலைகளை அவர் நிகழ்த்தினார்.
ம். இல்ல, இதே குற்றச்சாட்டு வெங்கடேஷ் பண்ணையார் மேலேயும் இருக்கு.
இல்லை, அதாவது அதை நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். அப்ப அந்த காலகட்டத்தில் அவங்க வந்து அந்த ஹார்பர்ல உள்ள மாமூல் கேட்டு வாங்குறதோ, அந்தந்த தூத்துக்குடி மாவட்டங்கள்ல, திருநெல்வேலி மாவட்டங்கள்ல இந்த கந்து வெட்டி, இந்த மாமூல், இந்த மாதிரி இதுல அவங்க வரும்போது அதை எதிர்க்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகுது.
ம்.
ஏன் அப்படின்னா பண்ணையார் குடும்பத்துக்கு பல ஏக்கர் கணக்குல அவங்களுக்கு இடங்கள் இருக்கு, உப்பளம்லாம் சொந்தமா வச்சிருக்காங்க.
ம்.
அப்ப அந்த உப்பளத்துல எடுத்து கான்ட்ராக்ட் பேஸ்ல வேலை செய்யக்கூடியவங்க கிட்ட அந்த மாமூல், இவங்க அந்த கம்யூனிட்டி ரிலேட்டடா வந்து ஒரு பகையை உருவாக்கி சண்டையை உருவாக்கி பணம் கேட்டு ரவுடி மாமூல் கேட்கும்போது அதை பொதுவாக ஒரு ஊர் தலைவராகவோ அந்த பண்ணையாராவோ இருக்கக்கூடிய ஒரு நிலக்கலார்ட்ட எடுத்து சொல்லக்கூடியது அது காமனாக உள்ள ஒரு விஷயம். அப்படி போகும்போது தான் பண்ணையார் குடும்பத்தாட்கள் இவங்களை நீ இங்கெல்லாம் வச்சுக்காதப்பா, உனக்கு வேற ஏரியா இருந்ததுன்னா நீ எங்கேயாச்சும் நீ போய் பார்த்துக்கோ அப்படிங்கிறது தான் இதோட ஆரம்பம்.
ம்.
ஆனால் இந்த பண்ணையாரோட குடும்பத்துக்கிட்ட பசுபதி பாண்டியன் அவர் வர்றதுக்கு முன்னாடியே, பசுபதி பாண்டியன் வந்து பண்ணையாரோட குடும்பத்துக்கெல்லாம் வர்றது வந்து எனக்கு தெரிஞ்சு 92 93 தான். ஆனா அதுக்கு முன்னாடியே பசுபதி பாண்டியன் அவர்கள் மேல கூலிப்பட கொலை வழக்கெல்லாம் இருக்கு.
ம்.
அவர் சமூகத்திலே, அவர் சார்ந்த சமூகத்திலே ஒரு வசதி படைத்த நபரெல்லாம் வந்து அவர் கொலை பண்ணியிருக்காருங்கிறதெல்லாம் ஆவணங்கள் இருக்கு, ரெக்கார்டே இருக்குது.
ம்.
அப்ப ஏதோ பண்ணையார் குடும்பத்துல பசுபதி பாண்டியன் வந்து பிரச்சனை பண்ணதுனாலதான் இது ஒட்டுமொத்த நாடார் சமுதாய பிரச்சனையா மாறுச்சிங்கிற மாதிரி எல்லாம் வந்து பொதுவா விதைக்கப்பட்டுருச்சு. யாரால விதைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இதே பசுபதி பாண்டியன் வகையறாக்களா இல்ல, அந்த மாதிரி ஒரு ஒரு போலியா பொய்யா ஒட்டுமொத்த நாடார் சமுதாயமே வந்து அவங்களுக்கு எதிர்த்தரப்பு மாதிரி சித்தரிக்கப்பட்டுட்டாங்க.
ம். ம். ம்.
இதுதான் நிதர்சனமான உண்மை.
ம். அதுதான் அதை இப்போ மாத்திரலாம் அப்படிங்கிறார். இப்போ உங்களுக்கு என்ன கோவம் நான் புரிஞ்சுக்கிறேன்னா, இப்போ வெங்கடேஷ் பண்ணையார் கேரக்டரை நல்லவரா காமிச்சிட்டாங்க, அது ஓகே.
அதை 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 மாத்தும் போது அதை மாத்தும் போது அதை மாத்தும் போது அண்ணன் அண்ணன் அதான் அண்ணன்
ஆனா இல்ல முடிச்சிடுறேன், எப்படி பசுபதி பாண்டியன் கேரக்டரையும் ஒரு நல்லவரா காட்டலாம் அப்படிங்கறத உங்களுக்கு கோவமா? ஏன்னா நீங்க திரும்ப திரும்ப என்ன சொல்ல வரீங்கன்னா, அவர் மேல இந்த வழக்கு இருந்துச்சுங்கிறீங்க, இந்த மாதிரியான பிரச்சனைகள் அவர் ஈடுபட்டாருங்க.
அப்படி இல்லை, யதார்த்தத்தை நீங்க சொல்லணும்ல, யதார்த்தத்தை சொல்லணும்ல அண்ணன். அண்ணன் அப்படி கிடையாது அண்ணன். அதாவது யதார்த்தத்தை சொல்லணும். இவர் வந்து காட்சிப்படுத்தக்கூடிய ஒரு இயக்குனர் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு காட்சினால யாருக்கும் ஒரு பதட்டம் வந்துடக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்ப வரல இல்ல இப்ப வரல, இல்ல வரல சார்.
இப்ப அப்படி நினைக்க கூடாது, நம்ம அப்படி நீங்க நினைக்கவே கூடாது அண்ணன்.
எனக்கு தெரிஞ்சு
அண்ணன் நீங்க அப்படி அப்படி நீங்க நினைக்கவே கூடாது.
உங்களை போன்று விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர் தான் இந்த படத்தை வந்து விமர்சிக்கிறாங்க. மற்ற எல்லாரும் ரொம்ப பேலன்ஸ்டா ஹேண்டில் பண்ணிட்டாருன்னு பாராட்டுறாங்க.
அப்படி கிடையாது அண்ணன், அண்ணன் அப்படி கிடையாது அண்ணன், அப்படி கிடையாது. அதாவது நீங்க அங்கதான் நீங்க மாரி செல்வராஜா இருக்கட்டும், இன்னும் இந்த படத்தை விமர்சனம் பண்ணக்கூடியவங்களா இருக்கட்டும், எங்க நாடார் சமுதாயத்திலே இருக்கக்கூடிய அறியாதவங்க அறியாமையில பேசுறவங்களா கூட இருக்கட்டும், நான் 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 என்ன அண்ணன் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த பைசன் திரைப்படத்துல அமீரை பாம்பு போடுறாங்க ஒரு பாலத்துல வச்சு, சரிங்களா?
இல்ல இதை காட்டல அப்படின்னு
இந்த கபடி களத்தோட கதையை கொண்டு மையமா வைக்கும்போது இந்த பாம்பு போடக்கூடிய கதைக்களத்தை திணிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு என்னோட கேள்வி ஒண்ணு. அடுத்து அதே மாதிரி இந்த அமீர் அவர்களை படுகொலை செய்யக்கூடிய காட்சியை காட்சிப்படுத்துறாங்க. அப்ப அதை காட்சிப்படுத்தக்கூடிய அவசியம் என்ன இருக்கு? அதாவது திரு பசுபதி பாண்டியன் அவர்களும் உயிரோட இல்லை, திரு வெங்கடேச பண்ணையார் அவர்களும் இன்னைக்கு உயிரோட இல்லை.
உயிரோட இல்ல.
ஆனால் இன்னைக்கு நீங்க காட்சிப்படுத்தின பசுபதி பாண்டியன் அப்படிங்கிற அந்த கேரக்டரை நடிச்ச அமீர் அவர்களை படுகொலை செய்யப்பட்டதா சொல்லக்கூடிய ஆட்கள் இன்னைக்கு உயிரோட இருக்காங்க, சரிங்களா? யாரோ இறந்தவங்களோட நீங்க வரலாற நீங்க காட்சிப்படுத்துறேன்னு சொல்லி ஒரு படுகொலையை நீங்க காமிக்கும் போது அதுல காவல்துறையினரால வழக்குல இருக்கக்கூடிய நபர்கள், சரிங்களா, அது 10 பேரா இருக்கலாம், 12 பேரா இருக்கலாம், 15 பேரா இருக்கலாம், அல்லது அதை இதை பண்ணுங்கன்னு சொன்னவங்களா இருக்கலாம். அவங்கெல்லாம் இன்னைக்கு உயிரோட இருக்காங்க. அப்ப நீங்க ஒரு ஒரு அதாவது அந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தோட தலைவர்னு சொல்லக்கூடிய பசுபதி பாண்டியன் அவர்களோட படுகொலைய யதார்த்தமா அவர் இறந்துட்டாருன்னு 2012 செய்திகள் வரும்போது வானொலி வாயிலாவோ அல்லது தொலைக்காட்சி வாயிலாவோ செய்திகள் கேட்கும்போது, நியூஸ் பேப்பர் படிக்கும்போது, ஐயோ நம்ம தலைவரை கொன்னுட்டாங்களே அப்படின்னு அந்த ஆதங்கம் அவங்களுக்கு இருந்திருக்கும். அதோட அதை கடந்து அவங்க வந்துகிட்டு இருப்பாங்க. ஒரு சிலருக்கு அந்த புரிதல் இருந்திருக்கும், எதனால நம்ம தலைவரை கொன்னாங்க அப்படிங்கிற அந்த புரிதல் இருந்திருக்கும்.
இருந்திருக்கும்.
ஆனா நீங்க இந்த பைசன் திரைப்படத்துல ஒரு தலைவரா, ஒரு போராளியா, சமுதாய போராளியா நீங்க காமிக்கிறீங்க. ஆனா அவரோட பேஸ் ஆரம்பம் என்ன, எதனால அவர் அந்த மாதிரி கொடூரமான முறையில குண்டை கொண்டு எறிகிறாங்க, அதே நேரத்துல அவரை படுகொலை பண்ணுனாங்கிற விஷயத்தையும் காட்சிப்படுத்தி இருக்கணும். இவங்க வந்து காட்சிப்படுத்தல. பொதுவா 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 வெங்கடேச புரிஞ்சுக்கிடுவாங்கல்ல,
இல்ல இப்ப அப்படி காட்சிப்படுத்தினா சொல்றேன் நீ இல்ல, அப்படி காட்சிப்படுத்தினா இந்த பக்கம் வந்து பேலன்ஸ்டு இல்லாம போயிடும் இல்லையா? அப்போ வந்து வெங்கடேஷ் பண்ணையார் மட்டும் தான் நல்லவர் போலவும் அப்படி வரும்.
அப்படி கிடையாதுல்ல. அப்ப நீங்க அப்படி கிடையாதுல்ல, அப்படி கிடையாதுல்ல, அப்படி கிடையாது, அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
அதுதான் பிரச்சனையை உண்டாக்கும். அதுதான் பிரச்சனையை உண்டாக்கும். இப்போ பசுபதி பாண்டியன் அவர்களும் எமர்ஜ் ஆனதுக்கு அப்புறமா வெங்கடேஷ் பண்ணையார் அவர்கள் ஃபேமிலி கூட அந்த மாமூல் கட்டி இஷ்யூ வந்ததா சொல்றீங்க. ஆனா இந்த ரெண்டு குடும்பத்துக்கும் பகை ஆரம்பிச்சது வந்து ரொம்ப முன்னாடியே, அதாவது வெங்கடேஷ் பண்ணையார் அவர்களுடைய அப்பா காலகட்டத்துல இந்த கூலி பிரச்சனையில வந்து இவங்க தலையிட்டு அப்பவே ஆரம்பிச்சிருச்சுங்கிறாங்க.
இல்ல, அதுதான் அதுதான் அதாவது அதுதான் அதுதான் அதாவது இத வந்து பொதுவா பார்க்கக்கூடிய எல்லாரும் என்ன நினைச்சிருந்தாங்க அப்படின்னா, வெங்கடேச பண்ணையார் அண்ணனுக்கும் பசுபதி பாண்டியன் அவருக்கும் இது ஏதோ ஒரு மோதல் அப்படிங்கிற மாதிரி தான் படத்திலே கூட காட்சிப்படுத்தியிருக்கு. அப்படி கிடையாது, யதார்த்தத்துல அப்படி கிடையாது. ஆக்சுவலா உண்மையிலேயே வந்து சுபாஷ் பண்ணையார் அண்ணனோட அப்பாவை படுகொலை பண்றாப்புல யாரு?
ம்.
பசுபதி பாண்டியன். அப்ப ஒரு பெத்த தகப்பனை யார் அது படுகொலை பண்ணினாலும் காவல்துறை வந்து அவங்கள கைது பண்றாங்க, சிறைப்படுத்துறாங்க, அல்லது அதுக்கு தண்டனை கொடுக்காங்கிறது வந்து ஒரு பக்கம் இருந்தால் கூட நம்ம அப்பாவை எந்த வம்பு தும்புக்கும் போகாத ஒரு நல்ல மனிதரா வாழ்ந்த ஒருத்தரை இன்னைக்கும் எல்லா ஜாதிக்காரங்களாலையும் போற்றக்கூடியவரா இருக்கக்கூடிய ஒருத்தரை இப்படி அநியாயமா ஒரு கேவலம் பணத்துக்காக படுகொலை பண்ணிட்டானேங்கிற ஒரு ஆதங்கம் அந்த தகப்பனை இழந்த பிள்ளைக்கு கண்டிப்பா இருக்கும், அவங்களோட குடும்பத்துக்கு அது இருக்கும்.
ம். ம்.
அப்படி அவங்களோட குடும்பத்துக்கு இருக்கும்போதுதான் வெங்கடேச பண்ணையார் அவர்கள் தன்னோட சித்தப்பாவுக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைங்கிறத வரும்போது அது யாரா இருந்தாலும் எதிர்த்து கேட்கறது தான், அது தட்டி கேட்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தான் அவங்க வாராங்க.
ம். ம். அதான் நீங்க சொல்றேன் வரேன். இப்ப என்னன்னா சொல்றேன்.
இத இத இதை இவங்க திரையில காட்சிப்படுத்தி இருந்தாங்க அப்படின்னா பொதுவான மக்களா இருந்தாலும் சரி, எங்க நாடார் சமுதாயத்துல இதை பத்தி தெரியாதவங்களும் தெரிஞ்சிருப்பாங்க.
சரி, ஓகே. இப்போ பசுபதி பாண்டியன் அவர்கள் வந்து சட்டத்துக்கு புறம்பா இவ்வளவு பண்ணாரு, இதெல்லாம் இல்லீகல் தானே, இதெல்லாம் வந்து லீகல் இல்லையே, அவர் மேல இவ்வளவு கேஸ் இருக்கு அப்படின்னு சட்டத்துக்கு புறம்பா அவர் இவ்வளவு செஞ்சாருன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா அதுவே வெங்கடேஷ் பண்ணையார் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது சட்ட ரீதியா அவருடைய குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தரை தகப்பனை கொலை செய்திருந்தாங்க அப்படின்னா சட்ட ரீதியா அந்த நடவடிக்கைகள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் வெங்கடேஷ் பண்ணையாருக்குன்னு ஒரு கோவம் இருக்கும்ல, அந்த கோவத்தை அவர் காட்டுவார்ல அப்படின்னு அதை மட்டும் நீங்க நியாயப்படுத்துறீங்க. அப்போ உங்களுக்கு பசுபதி பாண்டியனுக்கு ஒரு நியாயம், வெங்கடேஷ் பண்ணையாருக்கு ஒரு நியாயங்கிறது வெளிப்படுது இல்ல?
அண்ணன் அப்படி இல்லை, அதைத்தான் நான் சொல்ல வரேன். அதாவது இன்னைக்கு வந்து பசுபதி பாண்டியன் அவர்கள் வந்து ஆரம்ப காலகட்டங்கள்ல ஒரு கூலிப்படையாவோ ரவுடியாவோ காவல்துறையாலேயே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நபர் தான்.
இல்ல சார், அப்போ ஏன் வெங்கடேஷ் பண்ணையார் அவர்கள் ஏன் வந்து
ஆனால் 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 அவர் சார்ந்த சமூகத்துக்கு அவர் என்னவோ பண்ணிட்டு போறாரு, என்னவோ அவர் பிசினஸ் பண்றாரு, யாரையோ வெட்டுறாரு, குத்துறாரு, அது ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் சார்ந்த சமூகத்துல ஏதோ ஒரு சில விஷயங்கள் நல்லது பண்ண போய் இன்னைக்கு அவரை தலைவரா ஒரு சிலர் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதுவும் நிதர்சனமான உண்மைதான். அப்ப அவர் சார்ந்த சமூகத்துல ஒரு தலைவரா ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒருத்தரை ஒரு அவங்களோட பார்வையில அநியாயமா படுகொலை பண்ணிட்டாங்களே, துடிக்க துடிக்க கொன்னுட்டாங்களே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் ஒரு திரை வடிவில் அதை காட்சிப்படுத்தும் போது அது வந்துரும், அது வந்துரும்.
ம். ம்.
இதை வந்து ஒரு செய்தியா பேப்பர்ல பார்த்திருந்தா அது ஒரு போட்டோ இமேஜோட போயிரும். நீங்க அந்த காட்சியை நீங்க பார்த்திருப்பீங்க. வீடை பூட்டி படுகொலை நடக்கிறதா இருக்கட்டும், அவர் வாகனத்துல போகும்போது பாம்பு அடிக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து தன்னோட குடும்பத்துல நடந்த படுகொலைக்கு எதிர்வினையாற்றுதாங்க அவங்க.
ம். ஆமா.
இது அவங்களுக்கு தெரியாது, எதிர்வினைங்கிறது அவங்களுக்கு தெரியாது, படம் பார்க்கக்கூடிய யாருக்கும் அது தெரியாது.
இல்ல.
படம் பார்க்கக்கூடியவங்களுக்கே தெரியணுங்கிறதுக்காக தான் நீங்க சொல்றீங்க இந்த லால் கதாபாத்திரத்தினுடைய தம்பி அவரை வந்து pasupathi pandian அவர்கள் வந்து
லால் அதுதான் லால் கதாபாத்திரத்தோட உண்மையிலே அது தம்பி கிடையாது. அவரோட
இல்ல நான் என்ன சொல்றேன்னா இந்த படத்திலையும் சொல்றேன்.
லால் கதாபாத்திரத்துக்கும் இந்த சப்ஜெக்டுக்கும் இந்த பைசனுக்குமே வந்து, அதாவது கபடி வீரரா இருக்கக்கூடிய மனத்தி கணேசன் அவருக்கு
இல்ல அதான் நான் சொல்றேன். மனத்தி கணேசன் வந்து இந்த ரெண்டு கேங்கு கடையில கிட்டத்தட்ட மாட்டிக்கிறாரு. இந்த சைடு கேங்கு தான் வந்து அவங்க ஊர்ல இருக்கிறவங்க அதிகமானவங்க, அவங்களோட சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு இந்த சொல்றேன் அமீர் அவரோட கேங் கிட்ட ஒரு பக்கம் வந்துடுறாரு.
இல்ல நீங்க ரெண்டு கேங்குனால நீங்க மாட்டிக்கிறார், நீங்க ரெண்டு கேங்குனால மாட்டிக்கிட்டாருன்னே நீங்க சொல்லக்கூடாது என்ன அண்ணன்.
இன்னொரு பக்கம் லால் இல்ல சொல்றேன் இல்ல மாட்டிக்கிட்டாருன்னு சொல்ல வரல, ரெண்டு பேத்துக்கு இடையில வந்துடுறாரு. இப்ப லால் என்ன பண்றாரு, விளையாட்டை பார்த்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு நீ என் டீமுக்கு விளையாடு, இந்த டீமுக்கு விளையாடு அப்படின்னு சப்போர்ட் பண்றாரு. இப்போ இந்த கேங்ல இருக்கவங்களுக்கு தாக்குதல் நடக்கும் பொழுது எல்லாருடைய கண்ணும் வந்து யாரு அப்படின்னா வனத்தி கிட்டான பாக்குது, இவன் தான் வந்து போட்டு கொடுத்துருப்பானோ அப்படின்னு. அப்ப கூட இந்த லால் கேரக்டர், கந்தசாமி கேரக்டர் என்ன பண்றாரு அப்படின்னா, நீ இங்க இருக்காதே, எல்லார் கண்ணும் உன் மேலதான் வருது, அவன் கண்ணுல வந்து பயமும் பதட்டமும் தான் தெரியுது, அந்த கள்ளத்தனம் தெரியலன்னு சொல்லிட்டு வந்து அமுச்சு விட்றாரு.
அண்ணா அதுதான் அண்ணன்,
அப்போ ரெண்டு கேரக்டரையும் வந்து சமமா பேலன்ஸ் பண்ணிக்க. இப்ப இந்த கேரக்டர் என்ன பண்ணுதுங்க அப்படின்னா, தன் சாதியில இருக்கக்கூடியவங்களே வந்து பணத்தினால ஒரு நல்ல விளையாடக்கூடிய பையனை வந்து பிச்சைக்கார பையன் சொல்றதுனாலயோ அவனை வந்து கீழே நினைச்சு அவனுக்கு என் பொண்ணை கட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்றதையும் கண்டிக்கிறார். அப்ப இந்த சைடு இருக்கிற கேரக்டர் வந்து ஏன் பழிவாங்க நினைக்கிறாங்க அப்படின்னா, தன்னுடைய தம்பியை ஏதோ ஒரு ஏழை பிரச்சனையில ஒரு கட்டையால அடிச்சு தன்னோட தம்பி உயிர் போயிருது. இப்போ தன் தம்பியை கொலை செய்தது யாரு அப்படின்னு தேடும் பொழுது யாருன்னு பார்த்தா அந்த பாண்டியராஜா கேரக்டர் வருது. சொல் அந்த கந்தசாமி வெர்சஸ் லால் வருது. ஸோ இப்போ எல்லாமே நீங்க என்ன சொன்னீங்கன்னா இப்ப ரெண்டு பேருக்கு பகை மாறுதா, அது வந்து லாலோட கேரக்டர் எதனால பழி வாங்குறாருனே தெரியாம போயிடும்.
அதுதான் அதுதான் அண்ணன், அதுதான் அது
நீங்க அதான் எனக்கு தெரியுது, அவரோட தம்பியை கொலை பண்ணிடுறாங்க, அதனால பழி வாங்குறாரு.
இல்ல, அதுதான் அண்ணன், அதுதான் அதான். அதாவது இப்ப இதுலயுமே வந்து தம்பிங்கிற ஒரு கதாபாத்திரம் இல்லை, சரிங்களா? இறக்கப்படுறது வெங்கடேச பண்ணையாருடைய சகோதரர் இல்லை, இறந்தது ரியல்ல உண்மையில இறந்தது இல்லை, அவங்க சொல்றாங்க.
இல்ல அதுல வந்து தம்பியாக சொல்றாங்க, கூட பிறந்த தம்பியாங்கிற தெரியல, தம்பின்னு சொல்றாங்க, செயின்லாம் பரிசு கொடுக்குறாரு.
சரிங்களா? இல்ல ஆக்சுவலா இன்னைக்கு உயிரோட இருந்துகிட்டு இருக்கக்கூடிய அண்ணன் சுபாஷ் பண்ணையார் அவர்களுடைய அப்பாவை தான் முதல்ல படுகொலை பண்றாரு.
சார் என்னன்னா அப்படியே எடுக்கிறதுக்கு சொல்றேன்
அப்படி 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 அவங்க அப்பாவை படுகொலை பண்ணதுக்கு அப்புறமா கூட அதுக்கு அடுத்து அவருடைய அப்பா தாத்தா, அதாவது பண்ணையாருடைய தாத்தாவை படுகொலை பண்றாங்க.
இல்ல சார், என்ன அப்படியே எடுக்கிறதுக்கு இது டாக்குமெண்ட்ரி இல்ல சார். ஒரு படம் எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு.
சரி,
தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கதைக்களம் ரெண்டு சமூகங்கள் தொடர்ச்சியா மோதுறதுக்கு என்ன சிக்கலா இருக்குங்கிற எடுக்கிறாரு.
நான் அதைத்தான் சொல்ல வரேன், அதைத்தான் நான் சொல்ல வரேன்.
அப்போ இல்ல நான் என்ன சொல்றேன்னா,
ஒரு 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 தென் தமிழகத்துல நீங்க கதைக்குள்ளே நீங்க பதட்டமா இருக்குன்னு நீங்க சொல்றீங்க, ஒரு பதட்டமான ஒரு சூழல் இருந்துச்சுன்னு சொல்றீங்க.
ஆமா
அப்படி இருக்கக்கூடிய ஒரு படத்தை நீங்க எடுக்கக்கூடிய ஆளு உண்மைத்தன்மையே சொல்லணும்ல.
இல்ல நான் சொல்றேன், தூண்டும் விதமா இருந்துருச்சுன்னா நீங்க இவ்வளவு கேள்வி கேட்கலாம்.
நீங்க உங்க உங்க
அது பேலன்ஸ்டா போகுது. நீங்களும் தூத்துக்குடியில இருந்து தான் வரீங்க, நானும் தூத்துக்குடியில இருந்து தான் தீபாவளி முடிச்சுட்டு வந்திருக்கேன்.
அண்ணன் அப்படி இல்லை அண்ணன், அப்படி அப்படி கிடையாது அண்ணன், அப்படி கிடையாது, அப்படி கிடையாது அண்ணன்,
எந்த பதட்டமான சூழ்நிலையும் இல்ல, எல்லாரும் படத்தை பார்த்து என்ஜாய் பண்றாங்க, எந்த பிரச்சனையும் இல்ல. அவர் பேலன்ஸ்டா பண்ணி முடிச்சிட்டாரு.
அப்படி
ஆனா நீங்க தான் வந்து தொடர்ச்சியா இதுல ஏதாவது பண்ணிடலாமா, நான் வீடியோ போடவா, இன்டர்வியூ கொடுத்து ஏதாவது பண்ணிடலாமா நீங்க தான் நினைக்கிறீங்களோன்னு எனக்கு தோணுது.
இல்லைண்ண. அதாவது மாரி செல்வராஜ் வந்து உண்மையிலேயே திருந்தணும், இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடணுங்கிறத தான் நானும் திரும்ப திரும்ப நான் சொல்ல வரேன். ஒருவேளை அவர் தெரியாம கூட எடுத்திருக்கலாம்.
இல்ல சார், நீங்க சொல்றத வந்து இல்ல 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 நீங்க சொல்றத வந்து என்னால புரிஞ்சுக்குது.
அவரு அவரு தெரியாம கூட எடுத்திருக்கலாம்.
அதான் எப்படின்னா, நம்ம அந்த கதைக்களத்தை எடுக்க போறோம், அதை சென்சிட்டிவா ஹேண்டில் பண்ணணும்.
அவர் தெரியாம கூட எடுத்திருக்கலாம். இப்ப அண்ணன் அண்ணன் அண்ணன்
அதை ரொம்ப கரெக்டா நம்ம கொடுத்து பேலன்ஸா கொடுத்துட்டோம்னாலே போதுமே.
அண்ணன்
இப்ப இந்த பேலன்ஸா கொடுத்தது மூலமா இந்த சமூகம் அந்த சமூகம் ரெண்டு பேரும் சரி ஓகேப்பா, ரெண்டு சமூகத்துக்கும் இந்த பக்கம் ஒருத்தர் எமர்ஜ் ஆயிருக்காரு, இந்த பக்கம் ஒருத்தர் எமர்ஜ் ஆயிருக்காரு. ஆனா ரெண்டு பேருமே தேவையில்லாத விஷம சிந்தனைகளால சண்டை போடல, ஏதோ ஒரு காரணத்தினால அந்த இதுக்குள்ள சிக்கிக்கிட்டாங்க.
சரி அண்ணா, இப்ப
சரி, இப்ப ரெண்டு பேருமே இல்ல, நம்ம அதை வச்சுக்கிட்டு இன்னும் அடிச்சுக்கிட்டு இங்க இருக்கிறவன அவன் வெட்டுறது, அங்க இருக்கிறவன இவன் வெட்டுறதுன்னு இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கணும் தான் படம் சொல்லுது.
சரிங்க அண்ணா, இப்ப ஒண்ணு இல்லைண்ணே, ஒண்ணு இல்லை.
அது ஏன் உங்களுக்கு தப்பா தெரியுதுன்னு எனக்கு தெரியல.
அதாவது என்கிட்ட பணம் இருக்கு, நான் ஒரு நல்ல இயக்குனரை வச்சு நானும் படம் பண்றேன்னு நினைச்சு ஏன் சமுதாயத்துல இருக்கக்கூடிய போராளியா வாழ்ந்து மறைந்த ஒரு தலைவரை பத்தி நான் படம் எடுக்கிறேன்னு எடுத்து அதுல மாற்று சமுதாய தலைவரை பத்தியோ அல்லது மாற்று சமுதாயத்துல உள்ளவங்களை பத்தியோ வரலாறு தெரியாம, எனக்கு வரலாறு தெரியாம ஒரு தவறான ஒரு சில காட்சிகளை நான் காட்சிப்படுத்தி படம் எடுத்தா மாற்று சமுதாயத்துல உள்ளவங்க கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா?
கண்டிப்பா கேட்பாங்க.
அதைத்தான் நான் இப்ப நான் கேட்கிறேன்.
மாரி செல்வராஜ் அதை பண்ணலன்னு நான் சொல்றேன்.
அதைத்தான் நான் இப்ப நான் கேட்கிறேன்.
கந்தசாமிங்கிற கேரக்டர் நல்லவரா தான் இருக்காரு படம் முழுக்க.
நீங்க காட்சி படுத்தினாலும் காட்சி படுத்தலைனாலும் கந்தசாமிங்கிற கேரக்டரா இருந்த வெங்கடேச பண்ணையார் அண்ணன் அவரு நல்லவர் தான், புரியுதுங்களா?
நான் சொல்றேன், எப்படி காட்டினாலும் நான் எதிர்ப்பேன், எப்படி காட்டினாலும் நான் எதிர்ப்பேன். அதே தான் அவரும் காமிச்சிருக்காரு.
நீங்க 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 நல்லவர் தான். ஆனால் உங்க தரப்புல இந்த படுகொலையை நீங்க காமிக்கிறீங்க. எதனால அந்த படுகொலை? ஏன் படுகொலை? எந்த இடத்துலயாச்சும் அவர் மாமூல் கட்டுறதை காமிச்சிருக்காங்களா?
இல்ல அப்புறம் ஏன் அவர் என்கவுண்டர் செய்யப்படுறாரு?
இல்லைங்க, எந்த இடத்துல
இல்ல ரியல் லைஃப்ல என்கவுண்டர் செய்யப்பட்டாருல்ல.
அது எதனாலன்னா அது அரசியல் சூழ்ச்சி.
இல்ல நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா அவர் ஒரு
என்ன அது எல்லாருக்குமே தெரியும். வெங்கடேச பண்ணையார் அவர்களோட என்கவுண்டர் வந்து அரசியல் சூழ்ச்சி.
சார் அரசியல் சூழ்ச்சினாலும் எந்த ஒரு கேஸுமே எந்த ஒரு வழக்கும் அவர் மேல இல்லாமலா சார் அவர் என்கவுண்டர் செய்யப்படுவாரு?
அதிமுக அதான் அண்ணா, அதை தான் சொல்ல வரேனே. அதாவது அவர் வந்து ஒரு பை எலெக்ஷனையே ஆளுங்கட்சிக்கு தோக்குறதுக்கோ ஜெயிக்கிறதுக்கோ எல்லா தேர்தல்லையும் ஒரு சில கட்சி சார்ந்து அவங்க வேலை பார்த்தாலும்
அதுக்காக புரியுது புரியுது. என்கவுண்டர் பண்ற அளவுக்கு ஸ்ட்ராங்கான வழக்குகள் இல்லாம சும்மா எனக்கு இருக்கிற காழ்ப்புணர்ச்சி காரணமா டக்குன்னு ஒருத்தர் அரசாங்கமே வந்து என்கவுண்டர் பண்ண முடியாது இல்ல.
அப்ப அந்த என்கவுண்டரை அவங்க எப்படி காமிச்சிருக்கணும், அந்த என்கவுண்டர் எதனால நடந்துச்சுங்கிற ஒரு தெளிவான உண்மை சம்பவத்தை நீங்க சினிமாவில காமிக்கணும். அப்ப நீங்க காமிக்கிறது ஏதோ அமீர் அவர்களோட கதாபாத்திரத்தை பண்ணையார் அவங்களோட குடும்பம் படுகொலை செஞ்சதுனால உடனே அறக்க பறக்க காவல்துறை பண்ண மாதிரி நீங்க காட்சிப்படுத்துனதே தப்பு தானே?
சொல்றேன், காட்டுறேன். ஏன்னா இது வந்து பசுபதி பாண்டியனை பற்றியும் வெங்கடேஷ் பண்ணையாரை பற்றியுமான டாக்குமெண்ட்ரி இல்ல, அப்படியே காட்டுறதுக்கு திரைப்படம் திணிக்கல, ஏ திணிக்கவும் இல்லை.
இல்ல. அப்ப ஏன் நீங்க அவங்கள நீங்க திணிக்கிறீங்க? ஏன் நீங்க திணிக்கிறீங்க?
இல்ல சார், அது வந்து ஒரு தேவை தானே சார். இப்போ நான் சொல்றேன் சொல்ற மாதிரியே
அது தேவை இல்லைங்கிற மாரி செல்வராஜை பொறுத்த மட்டும் வியாபார நோக்கத்தோட இந்த மாதிரி பண்ணையார் அவர்களோட கதையை உள்ள கொஞ்சம் திணிக்கிறதுனாலையும் பசுபதி பாண்டியன் அவர்களோட கதையை உள்ள திணிக்கிறதுனால, ஒருவேளை பசுபதி பாண்டியன் அவர்களோட கதையை திணிக்கிறதுனால அவர்கள் சார்ந்து இருக்கக்கூடிய சமூகத்தினர் மாரி செல்வராஜை உண்மையிலே கொண்டாடுவாங்க, அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் நிஜத்தை உண்மை வரலாற பசுபதி பாண்டியன் எதனால படுகொலை செய்யப்பட்டாருங்கிறத தெல்ல தெளிவா காட்சிப்படுத்துங்க.
சரி சார்.
அவருக்கு இருந்த வழக்குகள் சம்பந்தப்பட்டதை நீங்க சொல்லுவீங்கல்ல, வெங்கடேச பண்ணையாருக்கு வந்து வழக்குகள்லாம் இருந்திருக்குன்னு சொல்லி அதை நீங்க தெளிவா கொண்டு வாங்க, தப்பு ஒண்ணும் இல்லையே. இன்னைக்கு உயிரோட இருக்கக்கூடிய இன்னைக்கு
இல்ல சார், அப்படி கொண்டு வந்து இல்ல நான் சொல்றேன், இப்பவே இவ்வளவு கொந்தளிக்கிறீங்க, அப்படி கொண்டு வந்துட்டா ஆஹா எங்களுடைய ஜாதிக்காரரை வந்து நீங்க கெட்டவரா காமிச்சிட்டீங்க, நீங்க கோவப்படுவீங்க.
அண்ணன் அப்படி கிடையாது, அண்ணன் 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 அப்படி அண்ணன் அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. அண்ணன் பண்ணையாரை பொறுத்த மட்டும் இது என்னோட குடும்ப பிரச்சனை, என் குடும்ப பிரச்சனையை நான் தீர்த்துட்டேங்கிறார், என் குடும்ப பிரச்சனை முடிஞ்சிருச்சுங்கிறாரு.
அதேதான் அந்த படத்துல வந்து கந்தசாமி கேரக்டர் சொல்றாரு, புரியுதுங்களா? ஏதோ இந்த பகை வந்து என்கிட்ட நான் சொல்றேன் முடிச்சிடுறேன்.
நீங்க அண்ணன் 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 நீங்க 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 படத்துல காட்சிப்படுத்தி இருக்குது வெங்கடேச பண்ணையார் அவர்களுடைய கேரக்டரை மட்டும்தான் நீங்க காட்சிப்படுத்திருக்கீங்க.
நான் முன்னாடியே சொல்லிட்டேன், நீங்களும் தூத்துக்குடியில இருந்தா வந்திருக்கீங்க, நானும் தூத்துக்குடியில இருந்தா வந்திருக்கேன், எந்த பிரச்சனையும் அங்க இல்ல, எல்லாரும் படம் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க தான் விஷத்தை கக்குறீங்க.
அண்ணன் அண்ணன் அதைத்தான் சொல்ல வரேன், அண்ணன் அதைத்தான் சொல்ல வரேன், அதைத்தான் சொல்ல வரேன் அண்ணன், அதைத்தான் சொல்ல வரேன். இப்ப அண்ணன் அதாவது இப்ப எவ்வளவோ திரைப்படத்துல வில்லனை வந்து பாமறிகிறாங்க, எவ்வளவோ திரைப்படங்கள்ல துப்பாக்கியை வச்சு சுடுதாங்க, அருவா வச்சு கொடூரமான முறையில வெட்டுறாங்க, கொடூரமா கொல்லப்படுறாங்க. Hari Nadar கொந்தளிக்கல. Hari Nadar கொந்தளிக்கிறேன்னா எந்த ஏன் அந்த மாதிரி வன்முறையா படத்தை எடுக்கிறீங்கன்னு நான் கொந்தளிக்கல, புரியுதுங்களா?
இல்ல எனக்கு தெரியுது, புரியுது புரியுது புரியுது.
ஆனால் எங்க நாடார் சமுதாயத்துல எத்தனையோ இயக்குநர்கள், இப்ப மாரி செல்வராஜ் வந்து அமுக்கப்பட்டோம், ஒடுக்கப்பட்டோம், பிதுக்கப்பட்டோம் அப்படின்லாம் சொல்லுதாருல அவர் சார்ந்த சமூகத்தை. எவ்வளவோ நாடார் இயக்குநர்கள், வெற்றிமாறன் போன்றவர்கள்லாம், அரியண்ணனா இருக்கட்டும், AR Murugadosan அண்ணா இருக்கட்டும், எவ்வளவோ திரைப்படத்துல எவ்வளவோ விஷயங்களை இது அவர் சொல்லக்கூடிய
இல்ல சார், இது வந்து அவங்க என்ன படம் எடுக்கணும்னு நம்ம சொல்லக்கூடாது சார், நம்ம சொல்ல முடியாது, அது அவங்களுடைய விருப்பம் தான்.
அப்படி கிடையாது, அப்படி அப்படி கிடையாது, அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. அவங்கெல்லாம் எடுக்கக்கூடிய விஷயத்துல அந்த கருக்கதைகள்ல, அந்த கருக்கதைகள்ல அவங்க சொல்லக்கூடிய, இவர் சொல்லக்கூடிய, இவர் சொல்லக்கூடிய ஒடுக்கப்பட்டோம், பிதுக்கப்பட்டோம், அடிக்கப்பட்டோம், குத்தப்பட்டோம், கொல்லப்பட்டோங்கிற விஷயத்த அவங்களும் சொல்றாங்க, அவங்களும் சொல்றாங்க,
இப்போ கேட்டுறேன், புரியுது புரியுது. இப்போ இந்த படத்தை நீங்க எதிர்க்கிறீங்க, சொல்றேன் புரியுது புரியுது, நான் புரிஞ்சுக்கிட்டேன். இதை சொல்லி இல்ல நான் என்ன சொல்றேன்னா, இதை பதிவு பண்ணியே ஆகணுங்கிறதுக்காக இந்த இன்டர்வியூல இதை நான் பதிவு பண்ணியே ஆகணும்.
அவங்களும் சொல்றாங்கண்ணா.
இந்த ஒடுக்கப்பட்டோம் புதுக்கப்பட்ட இது வந்து கிண்டலா நான் பேசியே ஆகணும்னு நீங்க பேசுறீங்களோன்னு தோணுது.
அப்படி இல்லைன்னு, அப்படி இல்ல.
இல்ல இது வந்து கிண்டலா பேசல, அதுல எனக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்றது வேற.
நான் கிண்டலா அண்ணே, நான் கிண்டலா சொல்ல வரல, நான் கிண்டலா சொல்ல வரல, இல்ல இல்ல.
நீங்க கிண்டல் தோணியில சொல்றீங்க, நீங்க கிண்டல் தோணியில சொல்றீங்க.
அதாவது மாரி செல்வராஜ் அவர்கள், இன்னும் ஒரு சில இயக்குநர்கள் சொல்லக்கூடியது அவர்கள் சார்ந்த சமூகத்தினர், ஒரு சில சமூகத்தினர்.
சரி, இப்ப என்ன சொல்றீங்க? எங்க சமூகத்துல இருந்து இயக்குனர் வராங்க, ஆனா அவங்க அந்த மாதிரிலாம் எடுக்கிறது இல்லைங்கிறீங்க.
ஆனா அத அந்த மாதிரி எடுக்காம அவங்க சொல்லக்கூடிய அவங்களுடைய வழியவே காமிக்கிறாங்க.
சரி, முடிச்சிடறேன். ரைட், புரியுது. அதே கஷ்டம். சரி, புரியுது புரியுது.
அதுல எந்த இடத்துலயுமே பிரச்சனை இல்ல.
சரி சார், நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஆனா நீங்க இந்த ஒதுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம்னு சொல்லி உங்க சமுதாய தலைவர்களை ஒரு போராளியா காட்டுறோம்னு நினைச்சு ஒரு குடும்ப பகைய ஒரு பிரச்சனை மாதிரி காட்டாதீங்க அப்படின்னு நான் சொல்ல வரேன். இந்த பைசன் திரைப்படத்துல கந்தசாமிங்கிற கதாபாத்திரமும் பாண்டியராஜன்கிற கதாபாத்திரமும் என்னோட கற்பனை கதை தான், என்னோட கற்பனை கதாபாத்திரம் தான்.
அவர் அப்படிதான் சொல்றாரு.
அது வந்து வெங்கடேச பண்ணையாரையோ பசுபதி பாண்டியனையோ மனசுல வச்சு நான் பண்ணலன்னு அவர் சொல்லிடட்டும்.
அதை முடிக்கணும்னு நினைக்கிறோம்.
அண்ணா எங்க சமுதாயத்திலையும் எங்க அண்ணன் அண்ணன் எங்க நாடார் சமுதாயத்திலையும் இந்த படத்துல காமிக்காங்க காமிக்கலங்கிறதுக்கு அப்பாற்பட்டு பொதுவாகவே எல்லாரும் எல்லாருக்கிட்டையும் நல்லா தாங்க இருக்கிறாங்க.
இல்ல இல்ல, ஒரு முடிக்கணும்னு அந்த பிரச்சனையை முடிக்கணும்னு நினைக்கும் பொழுது
அவர் பேட்டியெல்லாம் கொடுக்குறாரு, என்னமோ மெட்ராஸ்ல வியாபாரம் பார்க்குறோம், ஒரு நல்லா இருப்போம் அல்லது வேலை பார்ப்போம், அதுக்கு அடுத்து ஊர்ல போய் ஒரு ஜாதி திமிரை காமிப்பாங்கன்னு. ஏவனும் அப்படிலாம் ஜாதி திமிரெல்லாம் காமிக்கல.
நன்றி.
நன்றி.